அடுத்து கடகராசி. இந்த கடகராசின்னு எடுத்தீங்கன்னா கடகராசிக்கு அதிபதி யாருன்னா சந்திர பகவான். தாய்மை உள்ளம் கொண்டவர்கள். எல்லாரும் ஹெல்ப் பண்ணுவான். அவன் கையில் இருக்கோ இல்லையோ எல்லாருக்கும் கூட்டு கூட்டு கூட தேடி தேடி போட ஒரு உதவி செய்வான். அவன் கடைசியில் ஒரு ரூபாய் இருக்கிற வரைக்கும் உதவி செஞ்சுட்டே இருப்பான். இப்படிப்பட்ட நல்ல குணம் உடையவர்கள் தான் கடகராசிக்காரர்கள். யாரையும் பயக்க மாட்டான். இவருடைய துன்பமே வராது அப்படின்னு சொல்லணும். அப்படிதானே? வராதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் அஷ்டம சனியில் படாத பாடுபட்டோமே சாமி, நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோமே, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டால் 8இல் சனி எப்படின்னா 2.5 ஆண்டு காலமாக என்னென்ன தன்மான கஷ்டங்கள், பொருள் கஷ்டங்கள், விரயங்கள், உடல் நலத்தால் கஷ்டங்கள், கீழே பைக்கில் இருந்து கீழே விழுகிறது, இந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்பட்டோமே சாமி. உயிர் இருக்கும், உயிர் மிச்சமாக இருக்கு இல்லையா, அதனால அதே போதுன்னு வச்சுட்டு என்ன உனக்கிட்ட என்ன சொத்து இருக்குன்னா 10 விரல் இருக்கு சொத்து. அதோட உடைய தர்ம குணம், தர்ம சிந்தனையுடைய குணமும் உங்கள்கிட்ட இருக்கு. இந்த கடகராசிக்காரர்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன செஞ்சா நல்லா இருக்கும், ஏற்கனவே நிறைய நல்லது பண்ணியாச்சு, அதனால இவர்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. 9வது இடத்துக்கு வரார். இந்த 9வது இடங்கிறது பாகியஸ்தான். இந்த பாகியஸ்தான் எடுத்துக்கிட்டா பொன், பொருள், பூமி, வீடு, வாகனம், மனைவி, மக்கள், ஐஸ்வர்யங்கள், பாக்கியங்கள் கிடைக்கிறது. அஷ்ட ஐஸ்வர்ய பாக்கியங்களை கொடுக்கறது. அந்த இடத்துக்கு போய் சனி பகவான் உட்கார்ந்தாச்சுன்னா அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் வாரி வழங்க போறார். வழங்குறது மட்டும் இல்லை, நிலைச்சு நிற்க போறார். கடன்களெல்லாம் அடைய போறது, சுபிக்ஷத்துக்கு வர போறாங்க. அப்போ என்ன பண்ணணும்? வா, ஏற்கனவே நல்லது பண்ணியாச்சு, எக்ஸ்ட்ரா என்னது நல்லது பண்ணணும்? கூடுமான வரைக்கும் மரம் செடி கொடிகளை நடுங்க. கோயில் பக்கத்தில் மரம் செடி கொடிகள் நடுறது, அது பக்கத்தில் வந்து ஜலம் விடுறது. ஜலராசி தான் அந்த கடகராசி. அதனால ஜலத்தையே பைக்கில் வச்சுட்டு போனாங்கன்னு வச்சுக்கோங்க, தண்ணியை பையில தண்ணினா ஒரிஜினல் பியூர் வாட்டர், அந்த பியூர் வாட்டரை வச்சுட்டு போகிறான் அப்படின்னா அவனுக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்கள் கிடைக்கும், போன காரியம் ஜெயிக்கும். அதனால் கடகராசிக்காரர்களும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உன்னதமான லாபமான பலன்கள் உண்டு.